உங்கள் அனைவருக்கும் தூய ஆவியாருடைய பெருவிழாவின் வாழ்த்துக்களை அருட்தந்தைகள் சார்பாக, அருட்கன்னியர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Happy feast. Thank you. இயேசுவில் பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தை நாம் இன்றோடு நிறைவு செய்கிறோம். பாஸ்கா காலத்தினுடைய முதல் ஞாயிறு ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவாக, ஈஸ்டர் பெருவிழாவாக கொண்டாடினோம். பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிறு ஆண்டவருடைய இரக்கத்தின் ஞாயிறாக, இறை இரக்கத்தின் ஞாயிறாக இரண்டாவது வாரத்தை நாம் கொண்டாடினோம். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது ஆண்டவர் இயேசு பேதுருவிடம் திரு அவையை ஒப்படைக்கக்கூடிய ஞாயிறு, அந்த வாசகத்தை நாம் தியானித்தோம். பாஸ்கா காலத்தினுடைய நான்காம் ஞாயிறு நல்லாயன் விழாவாக நாம் கொண்டாடினோம். பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது ஆறாவது ஞாயிற்றுக்கிழமைகளை அமைதி ஞாயிறாக, புதிய கட்டளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று வாசித்த கொடுக்கப்பட்ட வாசங்களை வாசித்து அன்பின் ஞாயிறாக, அமைதி ஞாயிறாக நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். பாஸ்கா காலத்தினுடைய ஏழாம் ஞாயிறு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் ஆண்டவர் இயேசுனுடைய, எல்லாம் நானே சொல்வேன், ஆண்டவர் இயேசுனுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். அதில் இருந்து ஆண்டவர் தரக்கூடிய பொது காலத்தை நாம் கொண்டாடி இருக்கிறோம். இந்த பொது காலம் எது வரைக்கும் போவோம்? அதுக்கப்புறமா கேட்டேன், திருவருகை காலம் வரையிலும் நாம் செல்வோம் பொது காலம். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்கள், முதல் வாசகம் தூய ஆவியானவருடைய ஏவுதலால் திருத்தூதர்கள் பேசுகிற போது அவர்கள் பேசியதை பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் தங்களுடைய மொழியிலே புரிந்து கொண்டார்கள் என்று வாசித்தோம். இதில் என்ன பிரச்சனை என்றால், திருத்தூதர்கள் அனைவரும் ஒரே மொழியை பேசக்கூடியவர்கள். அவர்கள் ஒரு நாட்டை சார்ந்தவர்கள், ஒரு பகுதியை சார்ந்தவர்கள். இப்போ நம்ம எல்லாருக்கும் தமிழ் தெரியும். ஆனால் இப்போ நான் பேசுகிற இந்த தமிழ் இங்கே இருக்கக்கூடிய பிரெஞ்சுக்காரன், இங்கே இருக்கக்கூடிய லாட்டின் பேசக்கூடிய, லத்தீன் பேசக்கூடியவர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஜெர்மன் மொழியை பேசக்கூடியவர்கள் நான் பேசுவதை புரிந்து கொள்வார்களா?
நாங்களே புரிஞ்சிக்க மாட்டோம், அவங்க எங்க புரிஞ்சுக்கிறது? நீ சொல்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆக நான் பேசுகிற ஒரு மொழியில் பேசுவதை மற்ற மொழியில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொண்டார்கள். எப்படி என்றால், தூய ஆவியானவர் அவர்கள் ஒரு மொழியில் பேசுவதை பேசினாலும் மற்ற மொழியில் இருந்தவர்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமை அங்கே கிடைத்தது. இதுதான் முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போ தூய ஆவியானவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரம் என்னவென்றால் அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங். வேற்று மொழியில் பேசினாலும் கூட புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பான்மை அங்கே இருந்தது, புரிந்து கொண்டார்கள். அப்போ தூய ஆவியானவருடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் என்னவென்றால், he makes to understand, புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை தூய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். ரெண்டாவது, இது பிளே கிரவுண்ட் இல்லைம்மா, உட்கார். ரெண்டாவது வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், பவுலடியார் மிக அழகாக தூய ஆவியானவருடைய கொடைகளை அல்லது அவருடைய வல்லமையை அல்லது அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றலை பற்றி பேசுகிறார். கடவுளுடைய ஆவியால் இயக்கப்படுபவர்களே, எல்லாம் எங்க கவனிங்க, இதுதான் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம், கான்சன்ட்ரேஷன் கிடையாது. கடவுளின் ஆவியால் இயக்கப்படுபவர்களே யாரு? கடவுளின் மக்கள் என்று பவுலடியார் சொல்கிறார். கடவுளினுடைய ஆவியால் இயக்கப்படுபவர்களே, கோயிலுக்கு வரவங்க மட்டும் கிடையாது. கோயிலுக்கு வந்தால் போதாது, ஜெபம் பண்ணால் போதாது, திருவிழாக்களை கொண்டாடினால் போதாது, அல்லது பைபிள் படித்தால் போதாது. கடவுளின் ஆவியால் இயக்கப்படுபவர்கள் தான் கடவுளின் மக்கள். அது அழுத்தமாக சொல்கிறார். ரெண்டு விதமான காரியத்தை சொல்கிறார். ஆவியால் இயக்கப்படுபவர்கள் ஆவியினுடைய தன்மையை கொண்டிருப்பார்கள். ஊனியல்பின்படி இயக்கப்படுபவர்கள் ஊனியல்பின் தன்மையை கொண்டிருப்பார்கள். உடல் இச்சையின்படி வாழ்கிறவர்கள், உலகின் இச்சையின்படி வாழ்கிறவர்கள் அவர்கள் உலகத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். கடவுளின் ஆவியின்படி வாழ்பவர்கள் கடவுளின் மக்களாயிருப்பார்கள். இது இரண்டாவது வாசகத்தில் சொல்கிறார். நாம் கடவுளின் மக்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். ஆவியின் ஏவுதலால் நிரப்பப்பட்டவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம் என்று இரண்டாவது வாசகம் சொல்லுகிறது. மூன்றாவது வாசகம் நற்செய்தி வாசகம். ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்கிறார், நான் தந்தையிடம் உங்களுக்கு துணையாரை அனுப்பும்படி கேட்பேன், அவரும் உங்களுக்கு அனுப்புவார்.
அவர்தான் தூய ஆவியானவர். அந்த தூய ஆவியானவர் உங்களை உண்மையின் வழியிலே நடத்துவார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மூன்றுமே ஆவியானவரை பற்றி, தூய ஆவியானவரை பற்றி நாம் வாசித்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு தூய ஆவியானவரை பற்றி நாம் கொஞ்சம் தியானிப்போம். வழக்கமாக தூய ஆவியானவரை பற்றி நாம் அதிகமாக பேசுவதில்லை. தூய ஆவியானவரை பற்றி நாம் அதிகமாக சிந்திப்பதில்லை. தூய ஆவியானவரை பற்றி நாம் பேசக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய அல்லது அவரை உதவிக்கு அழைக்கக்கூடிய ஒரே இடம் எது? எப்போ தூய ஆவியானவர் அதிகமாக நம்ம கூப்பிடுறோம்? நாங்கள் கூப்பிடுறதில்லை ஃபாதர் அப்படின்றீங்களா? அந்த ஆராதனை வைக்கும்போது இந்த முதல் பகுதியில் இந்த தூய ஆவியானவர் பாட்டு பாடி கைத்தட்டி அவர் தான் முடிஞ்சிச்சு, ஆவியானவருக்கு கடமை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாம் மற்ற காரியங்கள். அது பின்பாக நாம் தனிப்பட்ட ஜெபத்திலே தூய ஆவியானவரை ஜெபிப்பதோ, நாம் குடும்ப ஜெபத்திலே தூய ஆவியானவரை அழைப்பதோ இல்லை. பிரியமான, இன்னைக்கு தூய ஆவியானவரை பற்றி நாம் கொஞ்சம் கேட்போம். முதல்ல தூய ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய படிப்பினாலோ, நம்முடைய திறமையினாலோ, நம்முடைய செல்வாக்கினாலோ, அல்லது பெரிய இது போல மறையுரைகளை கேட்பதினாலோ, விவிலியத்தை படிப்பதினாலோ, திருப்பலிகளை பார்ப்பதினாலோ, அல்லது மற்ற காரியங்களை செய்வதனாலோ நாம் தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ள இயலாது. என்ன அப்படி சொல்லிட்டீங்க? தூய ஆவியானவர் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது கடவுளின் கொடையாக இருக்கிறது. தூய ஆவியார் நமக்கு கொடுப்பது கடவுளின் கொடை. நான் தியாலஜி படிச்சிட்டேன், இறையியல் படித்து விட்டேன், அதனால் எனக்கு தூய ஆவி கிடைச்சிச்சு. இல்லை. நான் பைபிள் படிச்சிட்டேன், கரைச்சி குடிச்சிட்டேன், அதனால தூய ஆவி எனக்குள்ள இருக்கு. இல்லை. நான் டெய்லியும் திருப்பலிக்கு வந்துட்டு போறேன், அதனால் தூய ஆவினால் நான் நிரம்பி விட்டேன். கிடையாது. நான் தினமும் ஜெபமாலை சொல்கிறேன், அதனால் எனக்கு தூய ஆவியான முழுமையாக நான் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறேன். கிடையாது. அப்படின்னா இந்த நாமெல்லாம் எப்பயோ செயின்ட் ஆயிருப்போம் இல்லையா? தூய ஆவியானதை கொடுப்பது யார்? கடவுள். அது கடவுளின் கொடை. ஆவியானவரை கடவுள் நமக்காக அனுப்புகிறார். அந்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ள நாம் ஈகையாக ஆவலோடு இருக்க வேண்டும். ஸோ முதல் பாயிண்ட் என்னவென்றால், it is the gift of God. தூய ஆவியானவர் யாரு? அவர் கடவுளால் கொடுக்கப்பட்ட கொடை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உறுதி பூசல் வழியாக இந்த கொடையை நாம் பெற்றுக்கொண்டோம். உறுதி பூசல் என்ற அருட்சாதனம் வழியாக ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டோம். இப்போ தூய ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோமா இல்லையா? ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோமா இல்லையா?
நிரப்பப்பட்டிருக்கிறோம்.
ஆமா, இல்லை, வரும், வராது, இருக்கு, இல்லை. புரியுது உங்க பதில். இருக்குன்னு சொன்னா இவன் ஏதாவது சொல்லுவான், இல்லைன்னா இவன் ஏதாவது சொல்லுவான். எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை? நாம் பாட்டு அமைதியாக வருவோம், அமைதியாக போவோம். இப்போ நான் சொல்லக்கூடிய சில சிந்தனைகளை கேட்டு நீங்கள் தான் எனக்குள்ள, எனக்கெல்லாம் உங்களுக்குள்ளே தூய ஆவியானவர் இருக்கிறாரா இல்லை என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். பிரியமானவர்கள், தூய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? நிறைய சொல்லலாம். ஒரு 4 காரியத்தை நான் சொல்லுகிறேன். அதை வைத்து நாம் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறோமா இல்லையா என்பதை நாம் புரிந்து கொள்வோம். தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறவர்கள் பாவத்தை நேசிக்க மாட்டார்கள், பாவத்திலே சுகம் காண மாட்டார்கள், பாவம் செய்வதை விரும்ப மாட்டார்கள். தூய ஆவியானவர் யாரிடம் இருக்கிறாரோ, தூய ஆவியானவரால் யார் நிரப்பப்பட்டிருக்கிறாரோ அவர்கள் பாவத்திலே வரக்கூடிய சுகத்தை, பாவத்திலே வரக்கூடிய ஒரு ஆனந்தத்தை, பாவத்திலே வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை அதை அனுபவிக்க ஆசைப்பட மாட்டார்கள். கண்டதை பார்க்க மாட்டாங்க, கண்டதை பேச மாட்டாங்க, எதை பேச மாட்டார்கள். அவர் தூய ஆவியானவர், தூய்மை மட்டும்தான் அவருடைய உள்ளத்தில் இருக்கும். பாவம் ஒருபோதும் அவருடைய உள்ளத்துக்குள்ளே போகாது. பாவத்தை வெறுக்கக்கூடிய மக்களாய் இருப்பார்கள். பாவத்தை நாடக்கூடாத, பாவத்தை தேடக்கூடாத மக்களாக இருப்பார்கள். They hate sin. ஒரே வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால், யாரால் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் பாவத்தை வெறுப்பார்கள். கொஞ்சம் டவுட் வந்துச்சு இல்லையா நமக்கு? இல்லையே, அப்படியெல்லாம் நம்ம பண்ணலையே, பாவம் செய்வதற்கு நாம் என்றைக்குமே வெறுக்கலையே, பாவத்திலே சுகத்தை அனுபவிக்கிறோம், பாவம் நமக்கு ஒரு மகிழ்ச்சி தந்து கொண்டிருக்கிறது, அந்த பாவத்திலே ஒரு ஆனந்தம் நமக்கு இருக்கிறது, ஒரு சுகத்தை அனுபவிக்கிறோம். பிரியமானவர்களே, தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் பாவத்தை வெறுப்பார்கள், கடவுளை தேடுவார்கள், கடவுளுடைய காரியங்களை தேடுவார்கள், தூய்மையாய் இருப்பார்கள். அவருடைய உள்ளம் புதுமை பெறும். ஆவியால் இயக்கப்படுகிறவர்கள் ஒருபோதும் உலகத்தினுடைய இன்பங்களிலே, செல்லக்கூடாத இடங்களிலே, பார்க்கக்கூடாத காரியங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். பாவிகளோடு சேர்ந்து கூட்டாளிகளாக இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். இந்த உலகம் அவர்களை மிக தெளிவாக அறிந்து கொள்ளும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இவர்கள் வித்தியாசமாக இருக்கிறார்கள். மக்கள் மட்டுமல்ல, சாத்தானும் கூட அவரை அறிந்து கொள்ளும். இவன் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறான்.
ஆக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறவர்களிடம் காணப்படக்கூடிய முதல் விஷயம் என்னவென்றால், அவர்கள் பாவத்தை தேட மாட்டார்கள், பாவத்தை நாட மாட்டார்கள், பாவ காரியங்களை பார்க்க மாட்டார்கள், பாவ காரியங்களை பேச மாட்டார்கள், பாவ இடத்துக்கு செல்ல மாட்டார்கள், பாவிகளோடு கூட்டாளிகளாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் வித்தியாசமாக இருப்பார்கள். அவருடைய பேச்சு, அவருடைய நடை, அவருடைய மொழி, அவர்கள் வாழ்கிற விதம் மற்றவர்களை விட அது வித்தியாசமாக இருக்கும். 10ஓடு 1 11 அவர்களுடைய வாழ்க்கை இருக்காது. அவர்களுடைய வாழ்க்கை மேலோட்டமான, உயர்ந்ததாக, வித்தியாசமானதாக, பார்க்கிற போதே ஆண்டவரை பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாக காட்சி கொடுப்பார்கள். இரண்டாவது, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் இறை வார்த்தைகளை தேடுகிற மக்களாக, இறை வார்த்தைகளை படிக்கிற மக்களாக, இறை வார்த்தையை தியானிக்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள். அன்னை மரியாள் தூய ஆவி ஆட்கொள்ளப்பட்ட பின்பு நாம் என்ன வாசிக்கிறோம்? அவர் தன் உள்ளத்தில் வைத்து தியானித்துக் கொண்டிருந்தாள். வானதூதர் சொன்ன வார்த்தை தன்னுடைய உள்ளத்தில் வைத்து தியானித்தாள். தூய ஆவி பெற்றுக் கொள்கிறவர்கள் இறை வார்த்தையை நேசிப்பார்கள், இறை வார்த்தையை படிப்பார்கள். அந்த இறை வார்த்தை நியூஸ் பேப்பர் போல படிப்பதல்ல, வேறு புத்தகங்களை படிப்பது போல அவர்கள் இறை வார்த்தை படிக்க மாட்டாங்க. மேலோட்டமாக மறையுரைகளை கேட்டுச் செல்ல மாட்டார்கள். அந்த இறை வார்த்தைகளை தம்முடைய வாழ்க்கையிலே, தம்முடைய உள்ளத்திலே வைத்து சிந்திப்பார்கள், தியானிப்பார்கள், அதை தம்முடைய வாழ்க்கையாக மாற்றுவார்கள். உணவே இறை வார்த்தையுடைய உணவாக மாறும். இறை வார்த்தையை அவர்கள் சுவாசிக்கக்கூடிய சுவாச காற்றாய் மாறும். இறை வார்த்தையை படிக்கிறவர்கள், இறை வார்த்தையை தியானிக்கிறவர்கள் அவர்களுடைய வார்த்தையிலும் கூட கவனமாயிருப்பார்கள். அவர்கள் பேசுகிற பேச்சு யாருக்கும் சாபத்தை கொடுக்காது. அவர் பேசுகிற பேச்சு யாருக்கும் காயத்தை ஏற்படுத்தாது. அவர் பேசுகிற வார்த்தை யாருக்கும் மனதை புண்படுத்தாது. அவர்கள் பேசுகிற வார்த்தை காயத்துக்கு மருந்தாக இருக்கும். அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை அவருடைய புண்களுக்கு மருந்தாக இருக்கும். ஆறுதலை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும். தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுகிறவர்கள் வாழ்வை கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். வார்த்தைகளினால் அடுத்தவர்களை வாழ வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நோகடிக்க மாட்டாங்க, காயப்படுத்த மாட்டாங்க, கஷ்டப்படுத்த மாட்டாங்க, இழிவுபடுத்த மாட்டாங்க, அடுத்தவர்களை புண்படுத்த மாட்டாங்க. அவருடைய வார்த்தைகள் அடுத்தவர்களுக்கு ஆறுதலாக, மருந்தாக, விருந்தாக இருக்கும். இப்ப இன்னும் நமக்கு கொஞ்சம் ரொம்ப டவுட் ஆயிடுச்சு. அட, நமக்குள்ள இருக்க தூயாவி எங்கே தான் இருக்கிறார்? நம்ம எத்தனை பேர் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வார்த்தையினால் எத்தனை பேர் இன்றைக்கு புண்படுத்திக் கொண்டிருக்கிறோம், வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம், அழ வைத்துக் கொண்டிருக்கிறோம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேச மாட்டாங்க. கோபம் வந்துடுச்சு, அதனால நான் திட்டிட்டேன்.
கோபம் வந்துருச்சு, அதெல்லாம் நான் பேசிட்டேன். அந்த சூழ்நிலை என்ன பண்ண தெரியல, அதெல்லாம் நான் பேசிட்டேன், அதுபோல் நான் நடந்துக்கிட்டேன். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுபவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேச மாட்டார்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் சூழலுக்கு ஏற்ற போல தங்களுடைய வார்த்தைகளை விட மாட்டார்கள். அவர்களிடம் பொறுமை இருக்கும், அவர்களிடம் மிகுந்த பணிவு இருக்கும், தன்னடக்கம் இருக்கும். அவர்கள் பேச மாட்டார்கள். தூய ஆவிதான் அவருக்குள் இருந்து என்ன பேச வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படி என்றால் நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆவியினால் ஏவப்பட்டதாக, ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டதாக இருக்கும். அப்படி ஆவியினால் பேசுகிறவர்கள் ஒருபோதும் அடுத்தவர்களை, நீங்க என்ன காயப்படுத்துறீங்க பதில் சொல்லாம, அடுத்தவர்களை காயப்படுத்த மாட்டாங்க, கஷ்டப்படுத்த மாட்டாங்க, முகம் கோணும்படியாக பேச மாட்டாங்க, ஆத்திரத்தில் பேச மாட்டாங்க, எரிச்சலை பேச மாட்டாங்க, பகைமை எண்ணத்தில் பேச மாட்டாங்க. அவருடைய வார்த்தைகள் இறை வார்த்தைகளாக இருக்கும், வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும், இயேசுனுடைய வார்த்தைகளாக இருக்கும். இவர்கள் பேசுகிற வார்த்தை ஒரு நற்செய்தி பணியாக இருக்கும், ஒரு பிரசங்கமாக இருக்கும். நீங்கள் தூய ஆவினால் ஆட்கொள்ளப்பட்டீர்கள் என்றால் இந்த மேடையில் வந்து நீங்க பேச வேண்டும் அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பிரசங்கம் தான். நீங்க தூய ஆவினால் ஆட்கொள்ளப்பட்டு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, நீங்கள் படிக்கிற இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்கள் போகிற வருகிற போது பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நற்செய்தி தான். அப்படி இருக்கா நம்ம வார்த்தைகள்? மூன்றாவது, தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் மன்னிப்பார்கள், மன்னிப்பார்கள். தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று இயேசு சொன்னது போல தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் மிக எளிதாக மன்னிப்பை கொடுப்பார்கள், மன்னிப்பை கேட்பார்கள். ரெண்டுமே அவர்களால் மன்னிக்க முடியும், மன்னிப்பு கேட்கவும் முடியும். சில பேர் மன்னிப்பு கொடுப்பாங்க, ஆனா மன்னிப்பு, நான் சொல்றது புரியலையோ? ஒன்று, நீங்க தூய ஆவியால் அப்படியே நிரம்பி வழிந்து நான் பேசுறது உங்களுக்கு புரியாம போகலாம், அல்லது நான் தூய ஆவியால் முழுமையாய் நிரம்பி நான் பேசுறது உங்களுக்கு புரியாமல் போகலாம். எப்படி ரெண்டுத்துல? ஓகே. சில பேர் மன்னிப்பார்கள், ஆனால் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. நான் போய் மன்னிப்பு கேட்கறதா, நான் யாரு எவரு, நான் பெரிய அப்பா டக்கர் அப்படிலாம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். சில சமயத்தில் நாம் மன்னிப்பை கேட்போம், ஆனால் நமக்கு எதிராக யாராவது குற்றம் குறைகள் செய்தால் அவங்கள மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
இந்த ஜென்மத்தை ஒன்று மன்னிக்க மாட்டேன். இவருக்கு இன்னும் ரெண்டாவது ஜென்மம் ஒன்று இருக்க போல, இந்த ஜென்மத்தில் மன்னிக்க மாட்டேன், செத்தாலும் மன்னிக்க மாட்டேன். எவ்வளோ சீக்கிரமாக சாவணும், நான் மன்னிக்காம சீக்கிரமாக செத்துடணும் இல்லைங்களா? அவங்களால என்ன பிரயோஜனம் உலகத்தில்? அடுத்தவர்களை மன்னிக்காமல் இருக்கிறது, கோபத்தோடு பகைமை எண்ணத்தோடு சண்டை போட்டுக்கிறது, இவர்களால் என்ன லாபம்? குடும்பத்துக்கு லாபம் இல்லை, வெளி உலகத்துக்கு லாபம் இல்லை, திருச்சபைக்கு லாபம் இல்லை. மன்னிக்காதவர்களால் நான் செத்தாலும் மன்னிக்க மாட்டேன். பிரியமானவர்களே, இதெல்லாம் தூய ஆவி இல்லை என்பதன் அடையாளம். தூய ஆவி இருக்கிறவர்கள் மன்னிப்பை கேட்பார்கள். தாழ்ச்சி அவர்களிடம் இருக்கும், பணிவு அவர்களிடம் இருக்கும். அவர்கள் மிக எளிமையாக அடுத்தவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். They will understand others. அவர்கள் மற்றவர்களை புரிந்து கொள்வார்கள், அவருடைய இயலாமையை புரிந்து கொள்வார்கள், அவருடைய வாழ்க்கை சூழலை புரிந்து கொள்வார்கள். மிக எளிமையாய் மன்னிப்பார்கள். அவர்கள் உள்ளுடைய உள்ளத்திலே பகைமை இருக்காது, பகைமை வச்சிக்க மாட்டாங்க. அவருடைய உள்ளத்திலே காயத்தை வைத்து கசப்பான அனுபவங்களை வைத்திருக்க மாட்டார்கள். அவருடைய உள்ளத்திலே கோபத்தை வைத்திருக்க மாட்டார்கள். பழித்து வாங்க வேண்டும் எண்ணத்தோடு அவர்கள் திரிய மாட்டார்கள். மிக எளிமையாக மன்னிப்பார்கள். அவருடைய வார்த்தைகள் சாபமாக இருக்காது, ஆசீர்வாதமாக இருக்கும். அவருடைய வார்த்தைகள் ஆயுதமாக இருக்காது, மாறாக ஆறுதலாக இருக்கும். அவருடைய வார்த்தை புண்படுகிற நிலையாக இருக்காது, மாறாக அவர்களுக்கு ஒரு புண்பட்ட இடத்திலே காயம் போடுவதாக இருக்கும். ஆக மிக எளிமையாக மன்னிக்கக்கூடிய மனம் தூயாவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களிடம் இருக்கும். சண்டைக்கு போக மாட்டாங்க, வீண் பேச்சுக்கு போக மாட்டாங்க, மற்றவருடைய சண்டைகளிலும் போயிட்டு ஈடுபட மாட்டாங்க. அமைதியை ஏற்படுத்துவார்கள், சமாதானத்தை ஏற்படுத்துவார்கள், விட்டு கொடுத்து போகலாம் என்று சொல்லுவார்கள், பரவாயில்லை நடந்து நடந்து போச்சுன்னு சொல்லுவார்கள். பிரியமானவர்களே, அமைதியை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் கொடுக்கக்கூடிய அமைதியை, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுப்பேன். பிரியமானவர்களே, உலகம் ஒருபோதும் அமைதியை கொடுக்காது. என்னை துன்புறுத்தியவனை நான் மன்னிக்கிற இந்த ஆற்றல் உலகம் கொடுக்காது, பணம் கொடுக்காது, உன் சொத்து கொடுக்காது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உன்னை மன்னிக்கக்கூடிய மனதை ஏற்படுத்தாது. உன் கூட இருக்கக்கூடிய செல்வாக்கு, சொத்து அடுத்தவருடைய தவறுகளை பொறுத்து கொண்டு போ, விட்டு கொடுத்து போ, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ என்ற இந்த மனதை உருவாக்காது உன் பணம், உன் செல்வம். மாறாக உனக்குள்ளே அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்றால் என்ன இருக்கணும்? ஆவியானவர் இருக்க வேண்டும். ஆவியானவர் தான் அமைதியை கொடுப்பார், பணம் கொடுக்காது. பணம் என்ன கொடுக்கும்? சண்டையை தான் கொடுக்கும். பணம் சண்டை தான் கொடுக்கும், பகைமை எண்ணத்தை தான் கொடுக்கும், பொறாமையை தான் கொடுக்கும். மாறாக அமைதி வேண்டும் என்றால் அது ஆவியானவர் தான் கொடுப்பார். அமைதி ஏற்படுத்துவோர் என்னது? அது எனக்கு தெரியும். அமைதி ஏற்படுத்த பேர் பெற்றேன்னு தெரியாதா? அதுக்கு அடுத்த லைன் தான் உங்களை கேட்கறது. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். கடவுளை காண்பர். தூய ஆவியால் ஏவப்பட்டவர்கள், ஆட்கொள்ளப்பட்டவர்கள் கடவுளை பார்ப்பாங்க. கடவுளைன்னா அங்கே இல்லை, ஒவ்வொருத்தனையும் கடவுளாக பார்ப்பான். எனக்கு முன்பாக இருக்கவெல்லாம் கடவுளுடைய சாயலாக அவனால் பார்க்க முடியும். எனக்கு முன்பாக இருக்க ஒவ்வொரு மனிதனும் கடவுள் அவனுக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு பார்ப்பான். நாம் இப்போ எப்படி பார்க்குறோம் அடுத்தவர்களை? அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. நான் வேணா வெளியே வந்து சொல்கிறேன் ஃபாதர், அடுத்தவனை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்ட்டு. நாம் கடவுளாக பார்க்கிறோமா? இறுதியாக பிரியமானவர்களே, தூய ஆவியால் ஏவப்பட்டவர்கள் அதிகாரத்தை கொண்டிருப்பார்கள். அதிகாரம் என்ன அதிகாரம்? உலகத்தின் அதிகாரம் அல்ல. இந்த நாட்டை பிடிக்க வேண்டும் என்கிற அதிகாரம், இந்த ஊரை பிடிக்க வேண்டும், இந்த பதவியை பிடிக்க வேண்டும், இந்த புகழ் அடைய வேண்டும், அடுத்தவனை அடக்க வேண்டும், அடுத்தவனை ஒடுக்க வேண்டும், அடுத்தவனை மிதிக்க வேண்டும், நான் தான் முதல்ல, நான் தான் முதன்மை என்கிற அதிகாரம் அல்ல தூய ஆவி கொடுக்கக்கூடிய அதிகாரம். அது உலகத்தின் அதிகாரம். உலகம் அதிகாரத்தை நேசிக்கிறது. நான் பதவிக்கு வர வேண்டும், நான் இந்த சேரை பிடிக்கணும், நான் இந்த போஸ்டுக்கு வரணும், நான் இந்த புகழை அடையணும், நான் இந்த பெருமை அடைய வேண்டும். அது உலகத்தின் அதிகாரம். தூய ஆவியானவர் கொடுக்கக்கூடிய அதிகாரம் அதுவல்ல. மாறாக தூய ஆவி கொடுக்கக்கூடிய அதிகாரம். ஆண்டவர் இயேசு மார்க்கு நற்செய்தி சொல்லுவார், உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள், தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள், பேய்களை ஓட்டவும் பாம்புகளை பிடிக்கவும் கொள்ளை நஞ்சை கொடுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. பிரியமானவர்களே, தீமைகளை எதிர்க்கக்கூடிய அதிகாரம் தூய ஆவியானவர் கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய தோல்விகளை சந்திக்கக்கூடிய அதிகாரத்தை, தைரியத்தை கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய எதிர்ப்புகளை, சவால்களை சந்திக்கக்கூடிய அந்த தைரியத்தை, அந்த அதிகாரத்தை கொடுப்பார். நாம் ஒருபோதும் தோற்று போக மாட்டோம், ஒருபோதும் நாம் ஏமாந்து போக மாட்டோம். ஆவியானவர் நமக்குள்ளே வல்லமையை கொடுக்கிறார், அதிகாரத்தை கொடுக்கிறார், ஆளுமையை கொடுக்கிறார். நமக்கு எதிராக வரக்கூடிய சக்திகள், தோல்விகள், சாத்தானுடைய தொல்லைகளை எதிர்க்கக்கூடிய அதிகாரம் தூய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். நாம் ஒருபோதும் தோற்று போக மாட்டோம். நாம் சாத்தானுக்கு தோற்று போகிறோம் என்றால் நாம் தூய ஆவியானவர் நம்மிடம் இல்லை. சாத்தானை நாம் எதிர்க்கிறோம் என்றால் சாத்தானை எதிர்க்கூடிய ஆற்றல் நம்மிடம் இருக்கிறது. அப்படின்னா நமக்கு என்ன இருக்கு? ஆவியானவர் இருக்கிறார். எத்தனை சமயத்துல நாம் நம்முடைய சோதனைகளுக்கு பலிக்கடாவாக மாறி இருக்கிறோம், எதிர்க்க முடியல.
சாத்தான் கொடுக்கக்கூடிய பலவிதமான பாவ சோதனைகளை நாம் எதிர்க்க முடியல. நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை நாம் பயன்படுத்த முடியல. சாத்தானை அப்பாலே போ என்று ஆண்டவரால் சொல்ல முடிந்தது, இயேசுவால் சொல்ல முடிந்தது. பிரியமானவர்களே, கடவுள் நம்மை கோழைகளாக படைக்கல. நாம் கோழைகள் அல்ல. நம்மை எதிர்த்து வரக்கூடிய பாவங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சாத்தானை எதிர்க்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அது தூய ஆவியை நம் கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம தூய ஆவியானவர் நல்லா பெட்டு போட்டு, தலகாணி போட்டு, பாயை போட்டு, நல்ல பெட்ஷீட் போட்டு மூடி வச்சுட்டு நீ தூங்கு, நான் பார்த்துக்கிறேன் என்று ஆவியானவரை செயல்படாமல் நாம் வைத்திருக்கிறோம். இப்போ தைரியமாக யாராவது நான் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறேன், தூய ஆவி என்னில் முழுமையாக இருக்கிறார், தூய ஆவியால் நான் வழி நடத்தப்படுகிறேன், தூய ஆவியால் வழி நடத்தப்படுகிறவர்கள் தான் கடவுளின் மக்கள், நான் இருக்கிறேன் ஃபாதர் அப்படின்னு யாராவது ஆவியானவருடைய வல்லமை கேட்போம். வரக்கூடிய நாட்களிலே ஆவியானவருடைய வல்லமையோடு வாழ்வோம்.